ஹே ஆல், இன்னைக்கு நாம பேச போற விஷயம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஒண்ணு. என்னன்னு தானே யோசிக்கிறீங்க? அதான் நம்மளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கானே, அதாங்க சோம்பேறித்தனம். அவனை தான் சொல்றேன். நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம மூளைக்குள்ள டிங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்புறம் செஞ்சுக்கலாமே, அட நாளைக்கு பாத்துக்கலாம், இப்படி ஒரு மெசேஜ் நம்ம மூளைக்குள்ள வந்த பிறகு அதுக்கப்புறம் நாம என்ன பண்ணுவோம்? சரி, இந்த விஷயத்த கொஞ்சம் ஆற போட்டு பண்ணலான்னு அதை அப்படியே விட்டுடுவோம். பர்சனலா நானுமே இந்த மாதிரி எல்லாம் யோசிச்சு செய்ய வேண்டிய விஷயத்த செய்யாம கூட விட்டுருக்கேன். இதே மாதிரி இந்த இரண்டு வார்த்தைகளும் உங்களுக்குள்ளயும் கேக்குதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்னைக்கு நாம பார்க்க போறது சோம்பேறித்தனத்தை மொத்தமா விரட்டி அடிக்கிறதுக்கு ஜப்பானியர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்க சில சூப்பரான ரகசியங்கள் இருக்கு. அந்த சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து மாஸ்டரிங் productivity அப்படிங்கிற ஒரு புக்ல கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நாமளும் அந்த புக்ல இருக்க சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க இப்போ கேட்டுட்டு இருக்கிறது lifepod tamil. இந்த புக்ஸ்ல சொல்லியிருக்க டெக்னிக்ஸ் எல்லாமே அவங்களோட வாழ்க்கையோட தத்துவம் தான். இது எல்லாத்தையும் நாமளும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சா நம்மளோட வாழ்க்கையும் மாறும். என்ன ரெடியா? வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற டெக்னிக்கோட பேரு Ikigai. Ikigai அப்படிங்கிறது ஒண்ணுமில்ல, நம்மளோட நோக்கம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். பொதுவா நாம ஒரு விஷயத்த பண்றோம் அப்படின்னா அந்த விஷயத்தை எதுக்காக பண்றோம் அப்படின்னு ஒரு நோக்கம் இருக்கும் இல்லையா? அந்த நோக்கத்தை தான் முதல்ல கண்டுபிடிக்கணும்னு சொல்லுது இந்த டெக்னிக். ஜப்பான்ல ஒகினாவா அப்படிங்கிற ஒரு ஊர் இருந்தது. அந்த ஊர்ல கிட்டத்தட்ட 102 வயசான ஒரு தாத்தா இருந்திருக்காரு. அந்த வயசுலயும் அவர் பாக்குற வேலை என்ன தெரியுமா? சின்ன சின்ன படகுகளை செஞ்சு விற்கிறது. இந்த வயசுல இதெல்லாம் ஏன் பண்ணி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு அந்த தாத்தா கிட்ட போய் கேட்டா, இந்த கடலை நான் அதிகமா நேசிக்கிறேன், என்னோட தொழிலையும் நான் ரொம்ப நேசிக்கிறேன், நான் சாகுற வரைக்கும் இந்த கலை என்னை விட்டு போகாது, இந்த உலகமும் என்னோட கலைய ரசிக்குது, இதை செய்யறதுனால எனக்குள்ள ஒரு மன அமைதி கிடைக்குது, என்னோட திறமைய வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாம இதனால எனக்கு வருமானமும் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சிரிப்பாராம். இந்த விஷயத்தை தான் Ikigai அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு Ikigai இல்லாத ஒரு லைஃப் எப்படி இருக்கும்? எந்த மோட்டிவேஷனுமே இல்லாம மீனிங்லெஸ்ஸா, ரொம்ப சோர்வா, விரத்தியா, சோம்பேறித்தனமா தான் இருக்கும் இல்லையா? அதுவே நம்ம லைஃப்ல ஒவ்வொரு வேலை செய்யும் போதெல்லாம் இந்த Ikigai டெக்னிக்கை நாம ஃபாலோ பண்ணா எப்படி இருக்கும்? நாம ஒரு செயலை ஏன் பண்றோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் தெரியறதுனால ரொம்ப மோட்டிவேஷனோட, மீனிங்ஃபுல்லோட, ரொம்ப சுறுசுறுப்போடவும் அந்த செயலை செஞ்சு முடிப்போம். இப்படி இதெல்லாம் செய்யறதுனால நமக்குள்ள ஒரு மன நிறைவும் கிடைக்கும். இந்த மன அமைதியும் நிம்மதியும் தான் Ikigai மூலியமா நமக்கு கிடைக்குது. யோசிச்சு பாருங்களேன், காலையில நாம ஏன் படுக்கையை விட்டு எந்திரிக்கிறோம்? நாம காலையில எந்திரிச்சாதான் நம்மளோட அடுத்தடுத்த வேலைகளை செய்ய முடியும். நீங்க ஆபீஸ் போறவங்களா இருந்தீங்கன்னா ஆபீஸ்க்கு கிளம்பணும், இல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருந்தீங்கன்னா ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ கிளம்பணும், இல்ல ஹவுஸ் ஒய்ஃபா இருந்தீங்கன்னா பசங்களை ஸ்கூலுக்கு கிளப்பணும், ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்பணும்னு எக்கச்சக்கமான வேலை இருக்கும். இது எல்லாமே வீக் டேஸ்ல பிளான் பண்ண மாதிரி கரெக்டா ஷார்ப்பா நடக்கும். அதுவே வீக்கெண்டா இருக்கட்டும், நல்லா இழுத்து போத்திட்டு 10 மணி வரைக்கும் தூங்குவோம். ஏன்னா அன்னைக்குன்னு நமக்கு எந்த கமிட்மெண்ட்ஸும் இருக்காது. நாம சீக்கிரம் எந்திரிச்சு வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்ல, ஸ்கூலுக்கு போகணும்னு அவசியம் இல்ல, இல்ல ஆஃபீஸ் போறவங்களா இருந்தா சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ஆஃபீஸ்க்கு போகணுங்கிற அவசியம் இல்ல. ஸோ வீக்கெண்ட்ல நம்ம Ikigai வேலை பார்க்காது. ஆனா நமக்கே தெரியாம வீக் டேஸ்ல நாம இந்த இக்கிகாயை நம்ம லைஃப்ல யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தா நாம ஏன் படிக்கணும், ஏன் பாஸ் பண்ணணும் அப்படின்னு மட்டும் நினைக்காம அந்த அறிவை வச்சுதான் நாம நம்ம எதிர்காலத்துல ஒரு பெரிய விஞ்ஞானியாவோ இல்ல ஒரு பெரிய டாக்டராவோ ஆக போறோம் அப்படிங்கிற இக்கிகாய அந்த இடத்துல நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ அந்த படிப்பு உங்களுக்கு பெரிய சுமையாவே இருக்காது. அந்த வேலைய இன்வால்மெண்டோட மட்டும் இல்ல, ஒரு வித எனர்ஜியோட பூஸ்ட் குடிச்ச மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாவே பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இந்த இக்கிகாயெல்லாம் இல்லாம கூட நம்மளால சில வேலைகளை செய்ய முடியும். ஆனா லாங் லாஸ்டிங்கா ரொம்ப எஃபோர்ட் போட்டு செய்ய முடியாது. கடமைக்கேன்னு செய்யற மாதிரி ஏனோ தானோன்னு தான் செஞ்சு முடிப்போம். சோ நீங்க எப்போ எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் அதுக்கு முன்னாடி இந்த 4 கேள்விகளையும் உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க. நீங்க செய்ய போற இந்த வேலை யாருக்கு பயனுள்ளதா இருக்க போகுது? எதை செய்யும் போது உங்க டைம் போறதே தெரியாம நீங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி செய்றீங்க? நீங்க எதுல திறமையா இருக்கீங்க, அதுதான் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி செய்றீங்களா? கடைசியா ஒரு கேள்வி, இதை செய்யறதுனால உங்களுக்கு வருமானம்னு ஏதாவது கிடைக்க போகுதா? இப்படி இந்த 4 கேள்விகளையும் கேட்ட பிறகு இந்த கேள்விகளுக்கு சரியான பதிலை உங்களால சொல்ல முடிஞ்சதுன்னா நீங்க அந்த விஷயத்த மனப்பூர்வமா செய்ய ஆரம்பிக்கலான்னு அர்த்தம். இவ்வளவுதாங்க Ikigai. சிம்பிளா சொல்லணும்னா நான் எதுக்காக இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தை மட்டும் கண்டுபிடிச்சாலே போதும். செகண்டா நம்ம பார்க்க போற டெக்னிக் கைசன். பொதுவா இந்த மூலக்காரங்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. பெரிய நம்பர்ஸை பார்த்தா பயந்துடுவான். ஐயோ இது இவ்ளோ பெரிய வேலையா இருக்கே, இது எப்படி செஞ்சு முடிக்க முடியும் அப்படிங்கிற எமோஷன்ஸை நமக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா திணிக்க ஆரம்பிப்பான். அப்புறம் நாமளும் என்ன பண்ணுவோம், அந்த மூலக்காரன் சொல்றதையே நம்பி நம்ம செய்ய வேண்டிய விஷயத்த பயந்து போய் ஐயோ இது நம்மால செஞ்சு முடிக்க முடியாது போல இருக்கே அப்படின்னு கைவிட்டுடுவோம். அதனாலதான் இந்த டெக்னிக் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, ஒரு பெரிய வேலையை பார்த்தா நமக்கு ஒரு பயம் வரும் இல்லையா, அந்த பயத்தால தான் அந்த விஷயத்த தள்ளி போடுவோம். சோ அந்த பெரிய விஷயத்த நாம நமக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதா பிரிச்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு உங்க வீட்ல ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஊர்ல இருந்து சொந்தக்காரங்க எல்லாரும் வந்திருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷனை ரொம்ப ஜாலியா அட்டன் பண்ணிருப்பாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணிருப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதும் அவங்க அவங்க பெட்டி படுக்கைய தூக்கிட்டு அவங்கவுங்க ஊரை பார்க்க கிளம்பிட்டே இருப்பாங்க. இப்ப நம்ம வீடு எப்படி இருக்கும்? கார்பரேஷன்காரன் வந்து கிளீன் பண்ணா கூட 2 நாள் ஆகும். அவ்வளோ குப்பையும் குளமுமா மூளை மூளைக்கு இருக்கும் இல்லையா? இப்போ இந்த வீட்டை சுத்தம் செய்யணும் அப்படின்னு நினைச்சாலே நம்ம தலையெல்லாம் சுத்திடும். ஏன்னா அது ஒரு பெரிய வேலை, பெரிய ப்ராசஸ். வீட்டுல இருக்க எல்லா ரூம்ஸையும் கிளீன் பண்ணது பத்தாதுன்னு டெரஸ்ல, காரிடார்லன்னு எல்லா இடத்தையும் நாம தான் சுத்தம் செய்யணும். ஹெல்ப்புக்கு ஆள் இருந்துட்டா பரவாயில்ல, இல்ல நீங்க சோலோவா தான் கிளீன் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல என்ன செய்யணும் தெரியுமா? இந்த வேலைய நம்மளால எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பிரிச்சுக்கணும். முதல்ல எதை கிளீன் பண்ணணும்னு யோசிக்கணும். அது ஹாலா இருக்கலாம், லிவிங் ரூமா இருக்கலாம், இல்ல கிச்சனா கூட இருக்கலாம். இன்னைக்கு இந்த ஒரு ரூமை மட்டும் சுத்தம் செய்வோம் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிங்க. அது ஒரு சின்ன முயற்சி தான். அந்த ரூமை மட்டும் சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுத்துக்காது. சோ இப்போ உங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியான ப்ராசஸா தான் இருக்கும். அடுத்த நாள் இன்னொரு போர்ஷனை சுத்தம் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாத்தையும் ஒரே நாள்ல சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறத விட்டுட்டு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளான்னைக்குன்னு பிரிச்சு வேலை செஞ்சோம்னா வேலை செய்யற அலுப்பும் தெரியாது, நாமளும் அந்த வேலையை ரொம்ப ஈஸியாவே செஞ்சு முடிச்சிடலாம். இது வீடு சுத்தம் பண்றதுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கு ஆஃபீஸ்ல ஏதாச்சும் வேலை கொடுத்துருக்கலாம், இல்ல நீங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸா இருந்தா உங்களுக்கு நிறைய அசைன்மெண்ட்ஸ் கூட இருந்திருக்கலாம். சோ அது எல்லாத்தையும் ஒரே நாள்ல பண்ணணும்னு நினைக்காம கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு இன்னைக்கு நாளைக்குன்னு செஞ்சு பாருங்க. அந்த வேலை ரொம்ப ஈஸியா இருக்கிறது மட்டும் இல்லாம நீங்களும் ரொம்ப இன்வால்மெண்ட்டோட செய்ய ஆரம்பிப்பீங்க. ஜப்பான்ல ஒரு ஊர்ல இருக்க பாட்டி, அவங்களுக்கு கிட்டத்தட்ட 80 வயசுக்கு மேல இருக்கும். அவங்க 2 வாரத்துக்கு ஒரு முறை ரொம்ப தூரத்துக்கு டிராவல் பண்ணி அங்க இருக்க ஒரு லைப்ரரியில போய் புக்ஸ் எல்லாம் படிப்பாங்களாம். அதை பார்த்து சிலர் கேட்கும்போது, புக்ஸ் படிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், வயசாயிடுச்சுன்னு அதை மொத்தமா நிறுத்தாம 2 வாரத்துக்கு ஒரு முறை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட உடலுக்கு வேணா வயசாகி இருக்கலாம், ஆனா என்னோட மனசுக்கு இன்னும் வயசாகல அப்படின்னு தன்னோட நீண்ட நாள் பழக்கத்தை கூட கைவிடாம சின்ன சின்ன முயற்சிகளோட அந்த விஷயத்த கைவிடாம செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. புக்ஸ் படிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, ஆனா அந்த பழக்கத்தை எந்த விஷயத்துக்காகவும் கைவிடாம அதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற மன உறுதி நமக்குள்ள இருக்கும்போது இந்த சோம்பேறித்தனம் நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. எந்த ஒரு விஷயமும் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், மலைப்பா தான் இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா செய்யும் போது அது ரொம்பவே ஈஸியா இருக்கும். நாளடைவுல நாமளும் அந்த விஷயத்துக்கு பழக்கப்பட்டுடுவோம். உதாரணத்துக்கு நீங்க எக்ஸசைஸ் பண்ணலான்னு நினைக்கலாம், இல்ல புக்ஸ் படிக்கணும்னு நினைக்கலாம். ஆனா ஏதோ ஒரு விஷயம் நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு இன்னமும் அந்த விஷயங்களெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாம தானே இருக்கீங்க. ஸோ டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஒரு 5 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ஒரு 5 நிமிஷம் புக்ஸ் படிங்க. இப்படி நீங்க டெய்லியும் பண்றதுனால அந்த மூலக்காரன் ஒருவேளை இதுதான் டெய்லி ரொட்டீனோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடுவான். அதுக்கப்புறம் நீங்களே மறந்தாலும் மூலக்காரன் டிங்குன்னு ஒரு பெல் அடிச்சு இது புக்ஸ் படிக்கிற நேரம் இல்ல எக்ஸசைஸ் பண்ற நேரம் அப்படின்னு உங்களுக்கு ஞாபகப்படுத்துவான். ஸோ சின்ன சின்ன முயற்சிகள் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இதுதான் இந்த கைசன் டெக்னிக் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. மூணாவதா நம்ம பார்க்க போறது போமோடோரோ டெக்னிக். நேரத்தை பிரிச்சு வேலை செய்யறது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பெரிய வேலையை பார்க்கும்போது நம்ம மூலக்காரன் டக்குன்னு பயந்துடுவான். ஸோ எந்த வேலையும் அட் டைம்ல செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா உங்களுக்குன்னு ஒரு டைமர் செட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு 5ல இருந்து 6 மணி நேரம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த வேலைய தொடர்ச்சியா செஞ்சு முடிக்கிறதுக்கு பதிலா முதல் 25 நிமிஷத்துக்கு வேலை செஞ்சுட்டு அடுத்த 5 நிமிஷத்துக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. இதே சைக்கிளை அந்த வேலை முடியிற வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. இப்படி நாம ஸ்பிளிட் பண்ணி வேலை பார்க்கறதுனால ரொம்ப நேரம் வேலை செய்யற சோர்வோ களைப்போ நமக்குள்ள இருக்காது. அது மட்டும் இல்ல, இந்த டெக்னிக் மூலியமா கவனச்சிதறலை கூட நம்ம தவிர்க்கலாம்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஆபீஸ்ல ஏதோ ஒரு வேலை செய்யணும்னு நம்ம பாஸ் நம்ம கிட்ட ஒரு 2-3 ஃபைல்ஸை கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. நாம அந்த ஃபைலை ஓபன் பண்ணி நம்ம வேலையை செய்யலான்னு உட்காருவோம். அப்ப நம்ம போன்ல டிங்குன்னு ஒரு நோட்டிபிகேஷன் சவுண்டு கேட்கும். நாம என்ன பண்ணுவோம், அது என்னவா இருக்கும் அப்படிங்கிற ஆர்வத்துல நம்ம போனை எடுத்து பார்ப்போம். ஒருவேளை அது ரீல்ஸா இருக்கலாம், இல்ல மெசேஜஸா இருக்கலாம், இல்ல மெயில்ஸா கூட இருக்கலாம். நாமளும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல அதை கிளிக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் பாஸ் நம்ம கிட்ட கொடுத்த அந்த ஃபைலையே டோட்டலா மறந்துடுவோம். ஸோ இந்த மாதிரி டைம்ல இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி முதல் 25 நிமிஷத்துக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்தாலும் நான் என்னோட வேலையில மட்டும்தான் ஃபோக்கஸ்டா இருப்பேன் அப்படிங்கிற தாட்ஸ் நமக்குள்ள வரும். இப்போ அந்த 25 நிமிஷம் முடிஞ்சதும் நம்ம ரெஸ்ட்டுக்காக ஒரு 5 நிமிஷம் ஒதுக்கி இருப்போம்ல, அந்த டைம்ல நம்ம போன்ல இருக்க மெசேஜஸோ இல்ல ரீல்ஸோ இல்ல வாட்ஸ்அப்போ ஏதோ ஒண்ணு அப்ப நம்ம செக் பண்ணிக்கலாம். குறிப்பா இந்த போமோடோரோ டெக்னிக் யூஸ் பண்ணி நிறைய பேர் தங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சாதிச்சதாவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவதா நம்ம பார்க்க போறது ஹரஹாச்சிபு. என்னது இது, ஜீபூம்பா மாதிரி இது ஏதோ ஒரு பூவா இருக்கே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அளவான நிறைவு. நம்ம முன்னோர்கள் நமக்கு பல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஆனா நாம தான் அதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லையே. ஆனா ஜாப்பனீஸ் அந்த விஷயத்த ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்றாங்க. காலையில ராஜா மாதிரி சாப்பிடணும், பகல்ல மந்திரி மாதிரி சாப்பிடணும், இரவுல ஒரு பிச்சைக்கார மாதிரி சாப்பிடணும். இதுதான் இந்த கான்செப்டோட முக்கியமான விஷயமே. ஆனா நாம என்ன பண்ணுவோம், டயட்டுங்கிற பேர்ல மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா ஸ்கிப் பண்ணுவோம். அப்புறம் மதியம் காலையிலக்கும் சேர்த்து வச்சு வெளுத்து வாங்குவோம். அப்புறம் நைட்டு மட்டும் சும்மாவா விடுவோம்? ஏன்னா இந்த ஜென்ரேஷன்ல நைட் டைம்ல தான் விதவிதமான சாப்பாடு எல்லாம் கிடைக்குது. அதுவும் நைட்டு 12 மணிக்கு போடுற மிட் நைட் பிரியாணிக்கு இருக்க கூட்டம் இருக்கே, அப்பப்பா இந்த மக்கள் முண்டி அடிச்சுட்டு வந்து சாப்பிடுவாங்க. ஆனா இந்த ஹரஹர ஹாச்சிபோவோட கான்செப்ட் படி நாம அளவோட சாப்பிடணும், மைண்ட்ஃபுல்லா சாப்பிடணும். நம்ம சாப்பாடை மென்னு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுறது மட்டும் இல்லாம வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு தூக்கத்தையும் போடக்கூடாது. நம்ம உடம்புக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கணும், நாமளும் சுறுசுறுப்போட இருக்கணும், நம்ம மூளையும் சுறுசுறுப்போட இருக்கணும்னா 80% நம்ம வயிறு ஃபுல்லானதும் நம்ம சாப்பிடுறத ஸ்டாப் பண்ணிடணும். அதுக்கு மேல ஒரு வாய் கூட சாப்பிடக்கூடாது. இதனால நம்ம எனர்ஜி லெவல் அதிகரிக்குமா, நம்ம மூளையும் கொஞ்சம் சுறுசுறுப்போட இருக்கும். இந்த டைம்ல நாமளும் நல்லாவே வேலை பார்க்கலாம். இந்த டெக்னிக் என்னவோ இந்த ஒரு கான்செப்ட் தான் முக்கியமா சொல்லுது. ஆனா சில சமயங்கள்ல சில விஷயங்களுக்கு இந்த டெக்னிக்கை நாம இப்படி கூட அப்ளை பண்ணிக்கலாம். பொதுவா எந்த ஒரு விஷயத்தையுமே 100% சரியா முடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு அதிகப்படியான நேரமும் எடுத்துக்கும். அதனால நாம அந்த விஷயத்த தள்ளி கூட போட்டிருப்போம். இப்ப உதாரணத்துக்கு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் நீங்க ரெடி பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அதை 100% பர்ஃபெக்டா முடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல நீங்க வேலை செய்ய ஆரம்பிச்சா அந்த ப்ராஜெக்டை ஒரு நாள் இல்ல 2 நாள் இல்ல ஒரு வாரம் ஆனாலும் முடிக்கவே முடியாது. சோ அப்படி நினைக்கிறதுக்கு பதிலா இந்த ப்ராஜெக்டை ஒரு 80% நம்ம முடிச்சா போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வேலை செய்யுங்க. அதை நம்ம சீக்கிரமாவும் முடிச்சிடுவோம், வேலை செய்யற அலுப்பும் இருக்காது. இன்னொன்னு, அந்த வேலையை நம்ம முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மனநிறைவும் இருக்கும். ஆனா இந்த டெக்னிக் எல்லா இடத்துலயும் சாத்தியமாகுமான்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம்தான். இப்போ நாம ஒரு வீடே கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம்னு வச்சுக்கோங்க. அந்த பில்டிங்கை 80% மட்டும் முடிச்சா போதும் அப்படின்னு நினைக்க முடியாது. கண்டிப்பா அந்த பில்டிங்கை 100% கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும். ஸோ இந்த டெக்னிக் சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி, நீங்க எடுக்கக்கூடிய வேலைக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா மாறுபடும். ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல Ikigai, கெய்சான் போன்ற டெக்னிக்ஸை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சாவதா நம்ம பார்க்க போற டெக்னிக் ஷின்ரின் யோகு. இதுக்கு அர்த்தம் இயற்கையுடன் இணைதல். பொதுவா நம்ம மன அழுத்தத்துல இருக்கும் போதும் ச்சே இன்னைக்கு நமக்கு மூடே சரியில்லை, இந்த வேலையை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவோம். இந்த மன அழுத்தத்தினாலையும் ப்ரோக்ராஸ்டினேஷன் ஏற்படும். அதுக்கு தான் இந்த டெக்னிக் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, காட்டோட அட்மாஸ்பியரை ரசிக்கணும். காடுனா நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப டீப்பா புலி, சிங்கம், கரடி எல்லாம் இருக்குமே அந்த மாதிரியான ஒரு இடம் இல்ல. நம்மளை சுத்தி மரங்கள், செடிகள், கொடிகள்னு இயற்கையோடு சூழப்பட்டிருக்கும் ஒரு இடம் தான். அந்த மாதிரியான ஒரு அட்மாஸ்பியரை நம்ம ரொம்பவே என்ஜாய் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்படி இயற்கையை ரசிக்கிறது மூலியமா நம்ம மன அழுத்தம் கம்மியாகி நமக்குள்ளேயும் ஒரு மன நிம்மதி ஏற்படும். இப்போ ஆஃபீஸில் நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம்னா அங்கே நம்ம பாஸ் கொடுக்குற ஒர்க் ப்ரெஷர்னால நமக்கு மன அழுத்தம் ஏற்படும். இதனால நம்ம செய்ய வேண்டிய வேலைகளை நாளைக்கு நாளைக்குன்னு தள்ளி போடுவோம். இந்த மாதிரி டைம்ல முதல்ல நம்ம மன அழுத்தத்தை கம்மி பண்ணணும். நம்மளை ரிலாக்ஸ்டா வச்சுக்கணும். நம்ம வீட்டில் கார்டன் இருந்ததுன்னா அங்கே போய் கொஞ்ச நேரம் நின்று ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரிலாம் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு பார்க்குக்கோ இல்லை ஒரு பீச்சுக்கோ இல்லை ஏதாவது கோயிலுக்கு போனால் உங்கள் மனசு அமைதியாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அங்கே கூட நீங்கள் போயிட்டு வரலாம். நம்மளை சுற்றி நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் அதிகமாக இருந்தால் தான் நமக்குள்ள அந்த மன அழுத்தமே ஏற்படும். ஸோ அந்த வைப்ரேஷன்ஸை முதல்ல நம்ம சேஞ்ச் பண்ணணும். அது எப்போ சேஞ்ச் ஆகும்? நம்ம மனசுக்கு பிடிச்சமான ஒரு இடத்துலையோ ஒரு விஷயத்தையோ நம்ம செய்யும் போது தான். நிறைய பேர் ரொம்ப மன அழுத்தத்தோட இருக்கேன் அதனால தான் கோயிலுக்கு வந்தேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி கோயில்களுக்கு வரும்போது அவங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜிஸ் வருங்கிறத அவங்க முழுமையா நம்புறாங்க. எப்பெல்லாம் நமக்குள்ள இருக்க நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் வெளியில போய் பாசிட்டிவான வைப்ரேஷன்ஸ் உள்ள வருதோ அப்பவே நம்ம மனசு ரொம்ப காமாவும் ரொம்ப ரிலாக்ஸ்டாவும் ஃபீல் பண்ணும். எப்பெல்லாம் உங்களுக்கு காட்டு பகுதிகளுக்கு போற மாதிரியான சான்ஸ் கிடைக்குதோ அப்பெல்லாம் அந்த ட்ரிப்பை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எப்பெல்லாம் இந்த மாதிரி இயற்கையை ரசிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்பெல்லாம் நம்ம மனசு நமக்கே தெரியாம ஒரு அமைதியை அடையும். இது எப்படி நம்ம லைஃப்ல அப்ளை பண்றதுன்னு யோசிச்சிங்கன்னா உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு பர்சனல் ஒர்க்கா இருக்கலாம், இல்லைன்னா ஆஃபீஸ் ஒர்க்கா இருக்கலாம். இதனால நீங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரிப் பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் அந்த வேலை ரொம்ப ஈஸியாகவும் முடியும். நீங்க எந்த தப்பும் இல்லாம அந்த வேலையை ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா செஞ்சும் முடிக்கலாம்.
ஆறாவதா நம்ம பார்க்க போறது மொட்டைனை. இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா வீணாக்காதே. நம்ம நேரமா இருக்கலாம், நம்ம சக்தியா இருக்கலாம், நம்ம வாய்ப்புகளா இருக்கலாம், இதை எதையுமே வீணாக்க கூடாது. உங்க நேரத்தோட மதிப்பை நீங்க புரிஞ்சுக்கிட்டா சோம்பேறித்தனத்துக்கு இடமே இருக்காது. இந்த டெக்னிக் வந்து கேட்கறதுக்கு கொஞ்சம் ஈஸியாவே இருக்கலாம், ஆனா இதை ஃபாலோ பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஆனா ஒன்ஸ் நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பா நாம எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போட மாட்டோம். நம்ம லைஃப்ல எப்போதுமே வாய்ப்புகள் ஒரு முறை தான் கதவை தட்டும். அந்த நேரத்துல நாம சோம்பேறித்தனமா இருந்தாலே நமக்கு கிடைக்க இருக்க வாய்ப்புகள் நம்ம கை நழுவி தான் போகும். அந்த மாதிரியான நேரத்துல இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு வேலையை நீங்க தள்ளி போடும்போது இந்த நேரத்தை வீணாக்காம ஒரு சின்ன வேலையாவது செஞ்சு முடிக்கலாமே அப்படின்னு நினைச்சு ஒரு இமெயில் அனுப்புறதோ இல்ல கரண்ட் பில் பே பண்றதோ இல்ல காய்கறிகள் வாங்குறதோன்னு சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் செஞ்சு முடிச்சிங்கன்னா அதுவே உங்களை பெரிய வேலைகளை செய்யறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். ஸோ இந்த டெக்னிக் நமக்கு என்ன விஷயத்த சொல்லி கொடுக்குதுன்னா, நேரத்தை வீணடிக்காத, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் அதை செஞ்சு முடி அப்படின்னு சொல்லுது. அடுத்ததா நம்ம பார்க்க போற டெக்னிக் சோஷின். தொடக்க நிலை மனப்பான்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இது உணர்த்துது. இப்போ ஏதோ ஒரு விஷயத்த நீங்க செய்ய ஆரம்பிச்சாலும் அந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலுமே இதுதான் தெரியுமே அப்படிங்கிற நினப்பு நமக்குள்ள வந்துச்சுன்னா அடுத்ததான் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரிஞ்சது தானே, கொஞ்ச நேரம் கழிச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவோம். இல்ல இது தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு ரொம்ப அலட்சியமா ஹேண்டில் பண்ணுவோம். அதனால அந்த செயல்ல சில தவறுகள் வர்றதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு. சோ இந்த டெக்னிக் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குதுன்னா, எந்த ஒரு விஷயத்த நம்ம செய்யறதா இருந்தாலும் அதை முழு மனப்பான்மையோடு புதுசா செய்ய போற ஆர்வத்தோடவே செய்யணும்னு. அப்படி செய்யறது மூலியமா அந்த வேலையை நம்மளால சீக்கிரமும் முடிக்க முடியும், தப்பு இல்லாமலும் செஞ்சு முடிக்க முடியும். இன்னொரு முக்கியமான டெக்னிக் கூட இருக்கு, ஆனா இத பத்தி யாரும் பெருசா பேசுறது இல்ல. இந்த டெக்னிக் பேரு கன்பாரு. விடாமுயற்சி மற்றும் உத்வேகம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போதே அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு கைவிட்டுடுவோம். இல்ல அந்த மாதிரியான விஷயங்களை ஏற்கனவே ட்ரை பண்ணி அதுல தோத்து போய் அதனால அதை செய்யறதுக்கு யோசிப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பேப்பர்ல அரியர் வச்சுட்டீங்க. இப்படி அரியர் வச்சதுனால அந்த பேப்பரை கிளியர் பண்ணாமலே விட்டா யாருக்கு நஷ்டம்? இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் தன்னோட அரியரை கிளியர் பண்ணாமலே சுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல தான் இந்த டெக்னிக்கை நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டா அவ்வளவுதான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலா அடுத்த தடவை இன்னும் நல்லா படிச்சு இன்னும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணும் அப்படின்னு நினைக்கணும். இதெல்லாம் பரீட்சை எழுதுறதுக்கு மட்டும் இல்ல, உங்க லைஃப்ல நீங்க எந்த வேலையை செஞ்சு அதுல ஃபெயிலியர்ஸை ஃபேஸ் பண்ணாலும் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி விடாமுயற்சியோட திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி அதுல சக்சஸ் ஆற வரைக்கும் அந்த விஷயத்தை ஃபுல் ஃபோக்கஸ்டா ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு மனப்பக்குவம் நம்மள இன்னுமே ஸ்ட்ராங் ஆக்கும் அப்படிங்கிறது தான் இந்த டெக்னிக்கோட முக்கியமான விஷயமே. இன்னும் இந்த புக்ல மென்ஷன் பண்ணாத ஒரு சில டெக்னிக்ஸ் கூட இருக்கு, அதையும் சொல்றேன். ஷுஹாரி, இதுக்கு என்ன அர்த்தம்னா கத்துக்கிறதுக்கான ஆர்வம்னு அர்த்தம். பொதுவா நம்ம எந்த விஷயத்தை ஆரம்பிக்கணும்னாலும் அதுல நமக்கு ஆர்வம் இருக்கணும். அதுவும் புதுசா ஒரு விஷயத்த கத்துக்க போறோம்னா நம்மளோட முழு கவனமும் ஆர்வமும் ரொம்பவே முக்கியம். நமக்கு எப்பெல்லாம் கத்துக்கணுங்கிற ஆர்வம் ஏற்படுதோ அப்பெல்லாம் இந்த பிரபஞ்சம் நமக்கான ஆசிரியரை ஈர்த்து கொடுக்கும். எப்போ நாம ஒரு விஷயத்த முழுசா கத்து முடிச்சுக்கிட்டோமோ அப்பவே நாம ஆசிரியர் ஆகிடுறோம். இப்படி இந்த ஆர்வத்தால நம்மளோட பேஸ்மெண்ட்டை ஸ்ட்ராங் ஆக்கிட்டு நம்ம கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நமக்குன்னு ஒரு ஸ்டைலை பில்ட் பண்ணணும். ஷூ அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்துக்கான ரூல்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தம். ஹா அப்படின்னா அந்த ரூல்ஸை பிரேக் பண்ணணும். கடைசியா வர ரீ அப்படின்னா நம்ம கிரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நமக்கான ரூல்ஸை நாமளே உருவாக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா நம்ம ஃபீல்டு என்னங்கிறத சூஸ் பண்ணிட்டு அதுல இருக்க பேஸ்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம நல்லா லேர்ன் பண்ணி அதுல நாம ஒரு மாஸ்டர் ஆகிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நம்ம அந்த ஃபீல்டில் ஷைன் ஆகணும். இந்த ஒரு டெக்னிக் நம்ம லைஃப்ல எப்படி அப்ளை ஆகுது தெரியுமா? பேசிக்காவே ஒரு விஷயத்துல நம்ம சக்சஸ் ஆகணும்னா அடிப்படையான விஷயமே ஆர்வம் தான். அந்த ஆர்வத்தை பில்ட் பண்ணி நம்ம கிரியேட்டிவிட்டியை என்ஹான்ஸ் பண்றது தான் இந்த ரூலோட முக்கியமான கான்செப்டே. அடுத்த டெக்னிக் பேர் என்ன தெரியுமா? வாபி சாபி. இந்த பேரை கேட்கும் போது ஏதோ சாபூத்திரி போடுற மாதிரி இருக்குல்ல, ஆனா இதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நம்மளை சுத்தி இருக்க இயற்கையாகட்டும் இல்ல நம்மளோட உடல் ஆகட்டும், இது எல்லாமே பிரபஞ்சம் நமக்காக கொடுத்தது. இப்படி இதெல்லாம் பெர்ஃபெக்டா இருக்குதோ இல்லையோ, ஆனா அது எல்லாத்தையும் இருக்கிறத இருக்கிற மாதிரியே நாம ரசிக்கணும். இந்த உலகத்துல இருக்க எல்லாமே 100% கரெக்டானு கேட்டா கண்டிப்பா இல்ல, எல்லாமே கிட்டத்தட்ட இம்பர்ஃபெக்ஷனா தான் இருக்கும். இந்த கான்செப்ட் படி முடிவடையாததை கூட நாம அழகா நினைச்சு பார்க்கணும், அதை மனசார முழுமையா கொண்டாடணும். இப்படி வாழ்க்கையோட இயற்கையான விஷயத்தோட இணைஞ்சு வாழ்றதுக்கு இந்த கான்செப்ட் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதனால நமக்குள்ள கிராட்டிடியூட் உணர்வு ஏற்படும். இந்த உணர்வு நமக்கான பொறுப்புகளை அதிகரிக்கும். இதனாலையும் நம்ம செய்யற வேலையில முழு கவனத்தோடவும் ஆர்வத்தோடவும் செய்ய ஆரம்பிப்போம். கடைசியா நம்ம பார்க்க போறது ஷிகாட்டா கானை. இதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? வேற வழியே இல்ல, இதை நீ ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு. பொதுவா நம்ம லைஃப்ல எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்காது. சில விஷயங்கள் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு கடந்து போகும். சில விஷயங்கள் கடக்க முடியாம மனவேதனைகளை அதிகரிக்கும். இந்த டெக்னிக் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, நம்ம வாழ்க்கையில நம்மளால கட்டுப்படுத்த முடிஞ்சதை கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தவே தெரியாதுன்னு தெரிஞ்ச விஷயங்களை அப்படியே ஏத்துக்கிட்டு வாழ பழகிக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா கதம் கதம், முடிஞ்சது முடிஞ்சதுதான், அதை எதையுமே நம்மளால மாத்த முடியாது. அது சரி, இந்த கான்செப்டை நம்ம லைஃப்குள்ள எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது? அது ரொம்பவே சிம்பிள். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லாத சில சூழ்நிலைகள் நம்ம வாழ்க்கையில ஏற்படும். அதை கண்டுபிடிச்சு அதை எப்படி சரி செய்யலாம்னு யோசிக்கணும். இதெல்லாம் எதுவும் பண்ணாம நம்மளால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்ம செய்ய வேண்டிய வேலையை செய்யாம ஸ்கிப் பண்ணதான் செய்வோம். ஏன்னா இயற்கையாவே நம்ம மூளை அப்படிதான் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அதனால எப்பெல்லாம் ஒரு விஷயத்த நம்மளால கட்டுப்படுத்த முடியலையோ அப்பெல்லாம் அந்த விஷயத்தை அப்படியே விட்டுட்டு எதெல்லாம் சரி செய்ய முடியும்னு யோசிச்சு அதை மட்டும் நம்ம சரி செய்யறதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்யணும். இதெல்லாம் செஞ்சா என்ன ஆக போகுது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய வேலை எதுவா இருந்தாலும் எந்த இடத்துலையும் தடைப்படாம அது பாட்டுக்கு நடக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம உள்பலமும் அதிகரிக்கும், நம்ம நம்பிக்கையும் அதிகரிக்கும். இதனால நமக்கு மன நிம்மதி கிடைக்கும். அவ்வளோதாங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த ரகசியங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது Ikigai டெக்னிக் தான். நான் இந்த டெக்னிக்கை என்னோட லைஃப்ல பல முறை ட்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச டெக்னிக் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் சொன்ன இந்த டெக்னிக்ஸ்ல எதை வேணாலும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்குள்ள இருக்க சோம்பேறித்தனத்தை விரட்டி அடிச்சிருங்க. கண்டிப்பா இந்த டெக்னிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ அடுத்த வீடியோல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.